மக்களே, 8:40 இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மாநாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க சார சாரையாக. குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 லட்சம் மக்களுக்கு மேலே கண்டிப்பாக வந்திருப்பாங்க. நம்ம மாநாட்டில் ஒரு 6 மணிக்கு இருக்கும்போதெல்லாம் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 5 லட்சம் பேர் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் 6 மணிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 8:30 வரைக்குமே கார் பஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து இன்னமும் வந்து அவங்க மாநாடு பார்க்காத ஆட்கள் வந்துகிட்டே இருக்கிறவங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் மாதிரி வந்து போயிட்டே இருக்கிறாங்க. அதான் சொல்லுவாங்களே, வங்கக்கடலா வன்னிய கடலா, உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் நம்ம தான்ற மாதிரி வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போக முடியாமல் ஒரு போது பாருங்கள், அது வந்து அவுட்ரு. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாமு. நாங்கள் உள்ள மாநாட்டிலேருந்து வெளியே வந்துட்டு போகலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா வேறு மாதிரி இது, வேறு மாதிரி பாருங்கள். இதெல்லாம் லைஃப்பில் ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து நேரில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் இது. ரொம்ப பாருங்கள், இன்னமும் மக்கள் போயிட்டே இருக்கிறாங்க. மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு, மாநாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. உள்ளே மாட்டின மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர முடியல. வேற மாதிரி இது சீரியஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி. வேற மாதிரி வேற மாதிரி. 25 லட்சம் மக்களுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க. குறைந்தபட்சம் 1 லட்சம் வாகனங்களுக்கு மேலே தான் வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். இப்படி ஒரு டிராஃபிக்கு, இப்படி ஒரு விஷயமும் 12 ஆண்டுகள் கழித்து நடக்கிற இவ்வளோ பெரிய சம்பவம், பெரிய சம்பவம். சம்பவத்தை பார்த்துக்குங்க. ஒட்டுமொத்த வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பீதியாகும். குறிப்பாக திமுக வந்து என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்னே தெரியல. மக்கள் வந்தது வந்த வண்ணமே இருக்கிறார்கள். பாருங்கள், இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வராங்க, ட்ரம்ஸ் அடிச்சுட்டு வராங்க, பாட்டை போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது வாகனங்கள். நிற்கிற மாதிரியே தெரியல, விடிய விடிய வந்துகிட்டே இருப்பாங்க போல இருக்குது. எப்படியாவது வந்து ஐயா சின்னையா இவங்களெல்லாம் பார்த்துடணும், நேரில் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் அடைஞ்சிடணும் அப்படின்ற எண்ணத்தோட இவ்வளோ வன்னிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகளாக மனசில் பூட்டி வச்சுருந்த அனைத்து விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டி தீர்க்க வந்திருக்கிறாங்க. ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. இது வாக்காக மாறுனா நம்ம தான் ஆட்சி. 2026 நம்ம வைக்கிறது தான் சட்டமாக மாறும். பாருங்கள்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.